ஒருத்தவங்க நெஞ்சில வஞ்சகத்தை வச்சுக்கிட்டு வாயில கொஞ்சி கொஞ்சி பேசுவாங்க. அவங்கள உங்க வாழ்க்கையில சேர்க்காதீங்க. உங்களுக்கு பேச விருப்பம் இருந்து உங்களை அவாய்ட் பண்ணாங்கன்னா நீங்க இத பண்ணுங்க. இது உங்க வாழ்க்கையில அது பயனுள்ள வீடியோவா இருக்கும். கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எல்லாத்துக்கும் நம்மளை பிடிச்சவங்களா இருக்கணும்னா நம்ம பணமா தான் இருக்கணும். ஏன்னா எல்லாருக்கும் பணம் தாங்க பிடிக்கும். அதனால அந்த விருப்பத்தையே விட்டுடுங்க. அன்பு யாரா இருந்தாலும் அவங்கள கொடுத்து நம்ம பெறணுமே தவிர யார்கிட்டமும் கேட்டு வாங்கக்கூடிய ஒண்ணு கிடையாது. அதனால தயவு செய்து யார்கிட்டையும் கேட்டு வாங்காதீங்க. அதே மாதிரி காதல் யார்கிட்டயும் பிச்சை எடுக்காதீங்க. அது ஒரு பொருளா இல்ல, அதை யாரிடமும் வற்புறுத்தி வாங்கக்கூடாது. அது அவங்களே தரணுமே தவிர நீங்க எப்பவும் வழியா பேசாதீங்க. அவங்க பேச விருப்பம் இருந்தா பேசட்டும். ஆனா அவங்க பேசாத போது நீங்க போய் ஒன்னும் பேசணும்னு அவசியமே இல்லை. நீங்க ஈஸியா கிடைக்காதீங்க. நீங்க ஈஸியா ஒரு முறை கிடைச்சீங்கன்னா நீங்க அவங்களுக்கு தேவை தீர்ந்த உடனே மறந்து போகிற மாதிரி ஒரு நிலைமை வந்துடும். அதனால யாரு தேடினாலும் உடனே கிடைக்காம இருங்க. உங்களை காயப்படுத்துற வாய் பல விஷம் நிறைந்த நஞ்சு வாயா இருக்கலாம். அதை நம்பாதீங்க, அதை விட்டுடுங்க. சில நாளை மறக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதை மறந்துடுங்க. மறக்கக்கூடாத நாட்களும் இருக்கும். அதை கவனமா வச்சுக்குங்க. மறக்க வேண்டிய நாட்கள் திரும்ப திரும்ப நினைக்காதீங்க. அதை நினைச்சா மறக்க முடியாத நாட்களா தான் மாறும். உங்க கடமையில முழு கவனத்தை செலுத்துங்க. அது உங்க வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அந்த நாட்களை மறந்தும் நீங்க போயிடுவீங்க. அதுக்காக கவலைப்படாதீங்க. சில உறவுகள் நம்ம விட்டு விலக மாட்டாங்க, நம்ம கூட நெருங்கி பழகவும் மாட்டாங்க. அவங்க ஒரு விதமான அட்டைப்பூச்சி. அட்டைப்பூச்சி ஒருத்தவங்க உடம்புல ஒட்டிக்கிட்டு ரத்தம் உறிஞ்சுற மாதிரி அவங்க நம்ம ரத்தத்தை வெளியே எடுத்துட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு தேவை இருந்தா மட்டும் நெருங்குவாங்க. தேவை முடிஞ்சதுக்கு அப்புறம் விலகிடுவாங்க. அட்டை பூச்சி வயிறு நிறையும் வரைக்கும் தான் நம்ம கூட இருக்கும். ஆனா நம்ம கையால நம்ம வாழ்நாளே வீணாக்கிடுவோம். அதனால இப்போ நாளே அவங்கள விட்டுடுங்க. ஒருத்தவங்க உங்களை விட்டுட்டு போறாங்கன்னா போய் கெஞ்சாதீங்க. முதல்ல தனியா உக்காந்து யோசிங்க, அவங்க எதுக்காக உங்களை விட்டுட்டு போனாங்கன்னு. அவங்க சொன்ன காரணத்தை விட பல மடங்கு வாழ்க்கையில உயர்ந்து காட்டுங்க. அவங்க வருத்தப்படுற அளவுக்கு நீங்க முன்னேறுங்க. அதுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுங்க. அழுததால புலம்பியதால ஒண்ணுமே நடக்க போறதில்ல. கடந்து போனதை நினைச்சு என்னைக்குமே கவலைப்படாதீங்க.
நம்ம வாழ்க்கையில இன்னைக்கு என்ன செய்யணும் அதை பத்தி தான் நினைக்கணும். கடந்து போனதையே நினைச்சு இருந்தா வாழ்க்கை முன்னோக்கி போகாது, பின்னோக்கி தான் போகும். நீங்க கடந்த காலத்தை நினைச்சு நிகழ்காலத்துல இருக்கிற எதிர்காலத்தை விட்டுடாதீங்க. மோசமான சூழ்நிலையில தான் உண்மையானவர்கள் யாருன்னு தெரியும். நம்ம மேல பாசம் காட்டினவங்க கூட நம்ம கஷ்டத்துல நம்ம விட்டுட்டு போயிடுவாங்க. அதனால யாரையும் அளவுக்கு அதிகமா நம்பாதீங்க. முதல்ல உங்களை நீங்களே நம்புங்க. உங்க பிரச்சனைய நீங்க தனியா ஹேண்டில் பண்ணும் கெப்பாசிட்டி வளர்க்கணும். அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய கான்ஃபிடென்ஸும் தைரியமும் தரும். உங்களுக்குள்ள இருக்கிற பவர் பெரிய மாற்றத்தை கொண்டு வர போகுது. உங்க லைஃப் ஸ்டைலையே மாத்த போகுது. ஒருத்தவங்க உங்களை வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டாங்களா, அவங்களுக்கு ஒரு thanks சொல்லுங்க. ஏன்னா நீங்க அவங்களுக்கு கிடைக்க கிடைக்காத ஒரு புதிர். உங்க வேல்யூ அவங்களுக்கு புரியல, அதனாலதான் உங்களை விட்டுட்டு போனாங்க. அதனால யாரும் உங்களை அவாய்ட் பண்றாங்கன்னு நினைக்காதீங்க. உங்க தகுதியை மேல உயர்த்துங்க. அவங்களுக்கு நீங்க அழுது வருத்தப்பட்டா ஒன்னும் பயனில்லை. அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டுங்க. அதுவே சிறந்த பதிலடி. உங்க கடமையில நீங்கள் செலுத்துற கவனம், அதாவது உங்க முன்னேற்றத்துக்கான பாதை, அதுவே அவர்களுக்கான பதில். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா அப்படின்னா அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.